யோ, நீ என்னதான் கேட்டாலும் சரி, எனது அங்கங்கள் இரண்டாக பிளந்தாலும் சரி, உனது இச்சைக்கு இருக்கவே முடியாது. வந்தவங்க பார்த்துட்டு மரியாதையே போயிடியா.
நீ செத்துட்டா இந்த மண்ணு தின்ற உடம்படி.
ஏன் நான் சாப்பிட்டேன் உங்க அப்பா மட்டும் குறைஞ்சா போச்சா?
வேண்டாயா.
ஏய் ஆ ஆ ஆ ஆ ம் ஆ
ஆஹா. யோ, என்ன தெரியாது? யோ, ஐயா, முடியாது.
మక్కాయి సార్, నిన్ను చూస్తే నాకు ఎప్పుడు చాలా చాలా ఇష్టం. నేను చెప్పిన మాట విను. నేను చెప్పిన మాట వింటే నువ్వు నేను బాగా బతుకుతాం. నేను చెప్పిన మాట వినలే, నిన్ను చంపి చంపెట్టి పంపించేసిపోతాను.
போவோம் போவோம்.
నా
நீ என்ன பேசுன சத்தியமே எனக்கு புரியவே புரியல.
யாருக்கு தெரியக்கூடாதுன்னு பேசுறேன். ஏய், முன்னாடி சொல்ற முடியாதா?
முடியாதுங்க, முடியாது.
ஐ அடிக்க
அட பாவி, விதியே உன் கை வீசி வலை வீச ஊரார்கள் என்னை பார்த்து விலை பேசலாம்.
விதியே உன் கை வீசி வலை வீசலாம், ஊரார்கள் என்னை பார்த்து விலை பேசலாம்.
விதியே உன் கை வீசி வலை வீசலாம், ஊரார்கள் என்னை பார்த்து விலை பேசலாம். அழகென்ற பொருள் வாங்க பலர் கூடுவார், அழகென்ற பொருள் வாங்க பலர் கூடுவார், அன்பென்ற மனம் வாங்க யார் கூடுவார், யார் கூடுவார்? ஆண்டவனை தேடுகிறேன் வா வா வா, நான் ஆண்டவனை தேடுகிறேன் வா வா வா.
ஆடாமல் ஆடுகிறேன், பாடாமல் பாடுகிறேன், ஆண்டவனை தேடுகிறேன் வா வா வா, நான் ஆண்டவனை தேடுகிறேன் வா வா வா.
மயிலே உன் கால் வடித்து நடம் பார்க்கின்றார், குயிலே உன் சிறகொடித்து இசை கேட்கின்றார்.
மயிலே உன் காலொடித்து நடம் பார்க்கின்றான், குயிலே உன் துயர் தொடித்து இசை கேட்கின்றான். அழகென்ற உருவாக மலர் சூடுவார், அழகென்ற உருவாக
மலர் கூடுவார். அன்பென்னும் மனம் வாங்க யார் கூடுவார், யார் கூடுவார்? ஆண்டவனை தேடுகிறேன் வா வா, நான் ஆண்டவனை தேடுகிறேன்.
ஏய், இப்போ சொல்ற, அடிபட்டு உதப்பட்டு சாகாத, உன் வாழ்க்கையை சீரழித்துக் கொள்ளாதே.
தளபதியாரே,
ஒரு பிள்ளை பெற்றெடுத்து பெண்ணு மாதிரி இருக்கிற சற்று குலையாமல் இன்னும் பருவ மங்கையை காட்சியளிக்கிறார். வா என்ன அருகே, பயப்படாத வாடிய.
முடியாதுங்க.
ஆள் பார்க்கறதுல கொஞ்சம் முரடா இருப்பேன், ஆனா நல்ல மனுஷன்.
யாரு நீ தானே?
கோவம் இருக்கிறத குணம் இருக்கு. வாடியா
யோ, நான் சொல்வது கேளு. உனது கால் விழுந்து கேட்கிற இந்த பாவி விட்டு விடு. நான் எங்கேயோ போயிட்டு.
இரு வாங்க. என்னை யோ வாய போயெல்லாம் கூப்பிடாத. நான் சொல்ற மாதிரி ஒரே ஒரு வார்த்தை, மாமான்னு கூப்பிடு.
என்னது மாமனா?
மாமான்னு கூப்பிடு.
நானா? உன்னையா? அடச்சிப்ப மாமாவா? மாமா.
உன் வாழ்க்கை சீரழிந்து சின்னாபனப்பட்டு இப்ப நடுத்தருக்கு வந்துட்டியே, இதற்கு காரணம் யார் சொல்லி பார்க்கலாம்.
இதற்கு காரணமா? இதற்கு காரணம் என் தங்கை தான்.
ஏய், இதற்கு காரணம் உன் கணவனோ உன் தங்கையோ இல்லை, இந்த ராஜநாகமோ இல்ல. உன் வாழ்க்கை சர நம்ம உன் வாழ்க்கை சீரழித்துக் கொண்ட யார் தெரியுமா?
யாரு?
நீதாண்டிய. உன் தலையில மண்ணை வாரி போட்டுக்கணும் நீதான். உன் வாழ்க்கை சீர்குலம் சின்னவங்களை பற்றி நடுத்தருக்கு நிற்கிறது காரணம் நீதான்.
நானா? நானா?
எப்படி தெரியுமா?
எப்படி?
பத்து வருஷமா திருமணம் முடிஞ்சு நமக்கு குழந்தை இல்லையே. கணவருக்கு பிறகு நம் நாட்டை ஆள்வதற்கு வாரிசு வேண்டும். அதனால் நம்முடைய கணவருக்கு இரண்டாவது திருமணம் செய்து வைத்தால் என்ன நீ எப்ப முடிவெடுத்தியோ அப்பொழுதே உன் வாழ்க்கையில் ஏழு நாட்டு சனியை பிடிக்க ஆரம்பிச்சான். தாய் வீடு சென்றார். உன் தங்கை ஏழு சமாதானப்படுத்தினார். தங்கை ஏழரசி, இனிமே எனக்கு குழந்தையே பிறக்கிற மருத்துவம் சொல்லிட்டாங்க, அதனால எனக்கு குழந்தை பிறக்க வாய்ப்பில்லை, நாட்டுக்கு வாரிசு வேண்டும். அதனால் என் கணவனை இரண்டாவது திருமணம் செய்து கொண்டார் என்னுடைய நாடு நகரம் பொன்பொருள் உப்பு சட்டி உறவோட உனக்கே உரிமை என்று உன் தங்கைக்கு செய்து கொண்ட சத்தியம். நமக்கு நாடு கிடைக்குதே, சுகபோகமான வாழ்க்கை வாழ்ந்து விடலாம் என்று உன் தங்கை ஏழரசி திருமணத்துக்கு சம்மதித்தார். திருமண மேடையிலே திருமணம் முடிந்ததோ இல்லையோ, திடீரென அந்த ஆண்டவனுடைய அருளால் நீ கர்ப்பிணியாகி விட்டாய். நீ கர்ப்பிணி என்று தெரிந்தவுடனே உன் தங்கை பொங்கி எழுந்து விட்டார். நமக்கு நாடு கிடைக்கும் என்று திருமண ஏற்பாடு முடித்தோம். ஆனால் இப்போது அக்கா கர்ப்பிணியா இருக்காளே, நம்ம ஏமாற்றிட்டாளே, நம் வாழ்க்கை சீரழித்து விட்டா இப்ப பட்டவன் நிம்மதியா இருக்க கூடாதுன்னு இந்த ராஜநாகம் என்னை துணை கொண்டு உன் வாழ்க்கை சீரழிக்கும் திட்டங்கள் தீட்டினோம். முதல் படி நீ, இரண்டாவது பலி யாருன்னு கேளு.
இரண்டாவது பலி யாரு?
நீ பத்து மாதம் சுமந்து பெற்றெடுத்த உன்னுடைய ஆண் குழந்தை அந்த விஜயன் இன்னும் கொஞ்ச நேரத்தில் என் கரத்தால் துடி துடித்து சாக போகிறான்.
அட பாவி! தளபதியாரே வேண்டாங்க,
போட்டுட்டா
போட்டுட்டா
ஐயோ வேண்டாங்க, வேண்டாம். நான் சொல்றது கேளுங்க. உங்க காதுல கூட விழுந்து கேட்கறதுங்க, நான் சொல்றது கேளுங்க. என் குழந்தை விட்டுருங்க.
ஏ, உனக்கு குழந்தை வேண்டும், கவலைப்படாத.
ஆமா.
நான் தரவா குழந்தை
அச்சி, குழந்தை நீ தரியா?
குழந்தை வேணும் கட்டு நான் தரேன் வாடின்ற, அதுக்கு சீ என்ற நீ பெற்றெடுத்த குழந்தை வேண்டுமா?
நான் பெற்றெடுத்த என்னுடைய செல்வம்.
அது கிடைக்கவே கிடைக்காது. இனி முதற்கொண்டு இந்த குணபுரி நாட்டில் நீ வாழவே முடியாது. ஏனென்றால் அரச கட்ட நிறைவேற்ற நான் தயாராக இருக்கிறேன். கோவில் பூசாரிக்கும் உனக்கும் கள்ள காதல் என்று எப்போது உன் கணவன் முடிவெடுத்து விட்டாரோ உன்னை நாடு கடத்தும் ஆணை இப்போது குணபுரி விட்டு நாடு கடத்துகிறேன்.
நம்ம படுத்துங்கிறானா? நாடு கடத்த போறான், ஓடு
சார், சுகபோகமான வாழ்க்கை வாழ்ந்து முடித்து விட்டாய். இனி முதற்கொண்டு உனக்கு கஷ்டம் என்னன்னு இப்ப தெரியும். தெரு தெருவாக பிச்சை எடுத்துக்கிட்டு எங்கேயாவது கண்ணுக்கு மரவு போச்சு. இந்த நாட்டு
இந்த பாவி நான் வீதி வழியாக சென்று பிச்சை எடுக்க வேண்டுமா?
ஆ நீதாண்டியா?
நானா? தளபதியரே, தளபதியரே, நான் எப்படியெல்லாம் வாழ்ந்தவன். இந்த பாவி நான் வீதி வீதியாக சென்று நான் பிச்சை எடுக்க
நம்ம கோட்டையில பிறந்திருந்தாலும் கோட்டை புலியை மாற்றி அமைக்க முடியாது. கோட்டையை சொல்ல லட்சாதிபதியா இருந்தாலும் சரி, கோட்டையில வாழ்ந்தாலும் சரி, ஒரு நாள் அவன் விதிவசம் நடு தெருவுக்கு இறங்கி வந்து பிச்சை எடுக்கணும்னு விதி இருந்தா யாராலும் மாற்ற முடியாது. இதுதான் திருவோடு. இந்த ஓட்டை ஏந்தி தெரு தெரு பிச்சை எடுத்து போச்சுக்கோ, என் முகத்துல விழிக்க கூடாது. உன்னை பார்த்தா எனக்கு எரிச்சல் தாங்க முடியாது. ஓட்டா முடியாதா?
முடியாது, முடியாது.
முடியாதா?
பட்டா
இப்போ கெட்டு போல நீ போய் பிச்சை எடுக்கிறது ரொம்ப பாவமா இருக்குது.
கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணா.
போ, உன் தலையெழுத்து போ.
அம்மா, இறைவா, இந்த பாவியோட நிலைமையை பார்த்தீர்களா? தொட்டு தாயை கட்டி கணவரை பிரிந்து விட்டேன், பெற்றெடுத்த செல்வத்தையும் பறி கொடுத்து விட்டேன். இந்த யாரும் இல்லாத பாவி உங்களையே நம்பி மடியேந்தி வருகின்றேன். இந்த பாவிக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்தால் அதுவே போதும் அம்மா.
உடன் பிறந்த சகோதரி போல பாவித்து, பெற்றெடுத்த மகளை போல பாவித்து உங்களால் முடிந்த உதவியை செய்தால் இந்த பாவினை என்றும் மறக்க மாட்டேன். அம்மா, இந்த பாவியை பெற்றெடுத்த தாயே, நீ எங்க இருக்கின்றாயோ? முன்னூறு நாள் சுமந்து அந்த யமனோடு போராடி நெற்றி வேறு நிலத்தில் சிந்து இந்த பாவியை பெற்றெடுத்த தாயே, இந்த தாய் பாவியை விட்டு பிரிந்து விட்டாயே. நீ சென்ற இடத்திற்கு இந்த பாவியை அழைத்து செல்லக்கூடாத. அம்மா, அம்மா.